ஐயா பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விடுதிகள் போய் உள்ள பார்க்க போகிறார். ஐயா இங்கே இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொப்பி புத்தகங்கள் இப்போ வழங்குறார். வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னா தெல்லிப்பழை ஆதார வைத்தியசாலை நிற்கிறோம். இன்றைக்கு தெல்லிப்பழை ஆதார வைத்தியசாலை பார்த்தீங்கன்னா தியாகி ஐயா வந்து பல கோடி ரூபா செலவில் பல கட்டிடங்களை கட்டி கொடுத்துருக்கிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த காணொலி அமைய போது மறக்காமல் எங்களை தியாகி ஐயான்னு கூட இன்னும் சிறக்க வேணும்னு சொல்லி அவருக்கு ஒரு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இப்படி காணொலிகளை போவோம். இங்கே என்னென்ன கட்டிடம் கட்டி கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம். அப்புறம் மறக்காம என் சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க. இப்படி காணொலி திறந்து பார்ப்போம்.
கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாமதேவன் தியாகேந்திரன் ஐயா அவர்கள், உண்மையிலேயே நாம் இந்த உலகத்தில் பிறந்து சிறிது காலம் வாழ்ந்து மறைந்து விடுவோம். மறைந்தாலும் எங்களுடைய புகழுடம்பு நிலைக்க வேண்டும் என்றால் நாம் சிலவற்றை இங்கு ஆற்றி செல்லுதல் வேண்டும் என்று கூறுவார்கள். அந்த வகையில் ஒரு தனி மனிதனுடைய சிந்தனை கெட்டாத வகையில் அவருடைய கொடை வந்து அளப்பெரியது. நாம் கொடை என்று சொல்லும்போது நாம் வரலாறுகளில் கர்ணனை பார்த்திருக்கின்றோம். கர்ணன் எப்படியான கொடைகளை எல்லாம் செய்திருக்கிறார் என்பதை நாம் அதாவது புராண கதைகள் மூலமாக மற்றவர்களிடமிருந்து தெரிந்து கொண்டிருக்கின்றோம். நாம் நேரே யாராவது கொடைகள் செய்து அல்லது ஏதாவது செய்தவற்றை நாம் பார்த்தது குறைவு. ஆனால் நாம் இருக்கின்ற காலப்பகுதியிலும் கொடை வள்ளல்களை நாம் சிலவற்றை நாம் கண்களால் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த இடத்துக்கு வருவதற்கு முன்னதாகவும் ஒரு உரையாடல் மூலமாக இங்கே முதல் கதைத்த போது கதைத்தார்கள். அந்த காய்க்கிற மரத்திற்கு கல்லறி வருவதைப் போல உதவுபவர்களுக்கு அதாவது பிரச்சனைகளும் அதிகம். ஆகவே தாம் உதவுவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு உதவினால் எங்களுக்கு அதால் வருகின்ற பக்க விளைவுகளை நாம் எதிர்பார்ப்பதில்லை என அதில் எம்எஸ் தெளிவுபடுத்திக் கொண்டு இந்த கோலுக்குள் நுழைந்தார். அதே போல் நாம் ஒன்றை மட்டும் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இருக்கின்ற காலத்தில் நாம் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு வகையில் உதவியை செய்து இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற காலத்தில் வாழுகின்ற சிறிய காலங்களில் மற்றவர்களுக்கும் ஏதாவது பயனுடையதாய் வாழ்ந்து செல்லுதல் வேண்டும் என்ற அடிப்படையில் தியாகி தியாகேந்திரன் அவர்கள் பல கொடைகள் மூலமாக நிறைய பேருடைய மனங்களிலே இடம் பிடித்து வாழ்கின்ற ஒரு மாமனிதர். ஆகவே நான் நினைக்கின்றேன், நமது வைத்தியசாலையிலும் அதாவது இந்த விடுதியிலும் பல்வேறு வகையான தேவைகள் இருக்கின்றன. இந்த தேவைகளில் ஒரு சில தேவைகள் தான் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னும் அதாவது இங்கு வேலை செய்கின்ற வைத்தியர்களை வினாவினால் அவர்கள் கூறுவார்கள், எமது வைத்தியசாலைக்கு இதனோடு ஒப்பிடும்போது இன்னும் சில விடயங்கள் தங்களுக்கு தேவையாக இருக்கின்றது என்று. உண்மையிலே அந்த நாங்கள் செய்கின்ற உதவியிலே முன்னுரிமை அடிப்படையில் எது கட்டாயம் தேவையானது என்பதை தெரிந்து கொண்டு நாம் செய்கின்றது நல்ல விடயமாக இருக்கின்ற காரணத்தினாலும் எங்கள் வைத்தியசாலைக்கு அவர் தொடர்பில் இருந்து அதாவது நோயாளர் பராமரிப்பில் அவர் தன்னுடைய பங்கை கொஞ்சம் எங்கள் நோயாளர் பராமரிப்பிற்காகவும் செலவிட வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டு எனது நேரத்தை நான் விரயப்படுத்தாமல் எங்களோட இந்த உரையாற்றுகின்ற நிகழ்வின் முதல் அங்கமாக எமது வைத்திய அத்தியட்சகர் தேவநேசன் ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் வழங்குமாறு அன்பாக அழைக்கின்றேன்.
கட்டிடத்தை கட்டித்தந்த எங்களோட தியாகி தியாகேந்திரன் அவர்களுக்கு அவர் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். மிகவும் தெளிவாக கூறிவிட்டார். வைத்திய மற்றும் வைத்திய நிபுணர்கள், தாதிய மேட்ரன், நர்சிங் ஆஃபீஸர்ஸ் மற்றும் வைத்தியர்கள் மற்றும் எங்கள் பழைய ஏஓ, எங்களோட பேஷண்ட் வெல்ஃபேர் சொசைட்டி செக்ரட்டரி மற்றும் எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதாவது பகவான் சொன்ன காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லறி விழும் என்று. இங்கேயும் பல கல்லறிகள் விழுந்தது. ஆனால் ஒன்றும் ஆசையில்லை. ஹாஸ்பிட்டல் நல்ல வடிவாக ஃபங்க்ஷன் பண்ணி கொண்டு இருக்குது. அதே மாதிரி தான் தியாகி அவர்களுக்கும் எனக்கு விலைகள் சொன்னபடியாக கதைக்கிறேன். அவருக்கும் கல்லறிகள் விழுந்தது. ஆனால் அவரும் ஒரு குழப்பம் இல்லாமல் வடிவாக அவர்கிட்ட கடையும் நல்ல வடிவாக போகுது. எல்லாரும் போயினோம். அதே மாதிரி அவர் செய்ய வேண்டியதும் செய்து வந்தோண்டான் இருக்கிறார் இருக்கணும். ஆகவே அவர் உண்மையிலேயே எங்களுக்கு இதுக்கு முதலும் சில கட்டிடங்கள் கட்டி தந்திருக்கிறார். இப்போ நான் அவர்கிட்ட கேட்ட நான் எங்களுக்கு இன்னும் சின்ன சின்ன பெருசாக செய்யாது சின்ன சின்ன இதுகள் இந்த பாத்ரூம் ரெனோவேஷன் அப்படி சின்ன நாளாக செய்தர சொல்லி இதே மாதிரி அவரே அதை சேவையாக எங்களுக்கு செய்தெல்லாம் எங்கள்கிட்ட பணமாக தராமல் அவரே செய்தெல்லாம் அதுக்கான அனுமதியெல்லாம் நான் எடுத்து கொடுப்பேன். அவரே செய்திருந்தால் அது அவர் ஏனென்றால் அவரே செய்திருந்தால் அது அவருக்கு திருப்தியாக இருக்கும். இந்த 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 எழுதுகிற ஆட்களுக்கும் அங்கே எழுத இடம் பெறாது. ஆகவே நான் அதை அவருக்கூடாவே இதே மாதிரி.
எங்கள் இந்த சமூகத்துக்கும் அவர் நியாயமான சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே தொடர்ந்தும் அவற்றை சேவை தொடர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா அவர்கள் எங்கள் வைத்தியசாலைக்கு செய்த தொண்டுகள், வழங்கிய நன்கொடைகள். நான் இந்த வைத்தியசாலையில் இப்பொழுது 1.5 வருடமாகத்தான் இந்த வைத்தியசாலை எனக்கு தெரியும். அதுக்கு முதல் செய்த நிறைய விடயங்களை நான் அனைவரிடமும் கேட்டு அறிந்து கொண்டேன். அதுக்கு முதல் எனக்கு ஐயாவை தெரியாது. ஒரு சின்ன இன்சிடெண்ட்டில் தான் ஐயா யாருன்றது எனக்கு தெரியும். என்னுடைய கேஷுவாலிட்டிக்கு ஒரு பேஷண்ட் துபாயில் இருந்து, அந்த பேஷண்ட் அங்கே துபாயில் வேலை ஒன்று கேட்க விழுந்து பரலைசிஸ் ஆகிடுது. அப்போ பரலைசிஸ் ஆனால் அங்கே எல்லாருமே கைவிட்டுட்டினோம். அந்த கம்பெனியும் ஒரு 3 months அங்கே வச்சு பார்த்துட்டு அதுக்கு மிஞ்சி தங்களால் பார்க்கலான்னு கையை விட்டுட்டினோம். ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு அவர் எங்கே குடியண்டு வரணும். ஆனால் அவைக்கு சரியான ஒரு வறுமை கோட்டின் கீழ் உள்ள ஃபேமிலி, அவைக்கு அவரை இங்கே கொண்டு வரையலாம். தச்சு தவறி அந்த பேஷனுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் சடலத்தை இங்கே கொண்டு வாரன்றது நினைத்து பார்க்க முடியாத செலவீனம். அப்போ அவர்கள் ஏதாவது நடக்க முதல் அந்த பேஷனை இங்கே கொண்டு வரணுன்றதுக்காண்டி ஐயாட்ட உதவி கேட்டிருக்கணும். அது கிட்டத்தட்ட 1.5 வருடத்துக்கு முதல். எனக்கு ஐயாவுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியல, ஐயா நிறைய செய்ததில் மறந்துட்டாருன்னு சொன்னார். அப்போ அந்த பேஷண்ட் ஒரு கிட்டத்தட்ட அந்த காலத்தில் 1 மில்லியன் செலவழித்து அந்த பேஷனை இங்கே கொண்டு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நாங்கள் அவரை இங்கே வச்சு பார்த்து நாங்கள் துரதிருஷ்டவசமாக குறிப்பிட்ட சில நாட்களில் அந்த பேஷண்ட் இறந்துட்டார். ஆனால் அந்த குடும்பத்திற்கு அவர் தனது இறுதி காலத்தில் அவர் தனது இறுதி காலங்களை குடும்பத்துடன் செலவழிக்கக்கூடியதாகவும் அவரது இறுதி கடமைகளை தனது சொந்த இடத்திலேயே பிள்ளைகளால் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதனுக்கு இறந்து கடைசியாக வாழ்க்கையின் கடைசியிலே நடக்க வேண்டிய மிக ஒரு முக்கியமான சடங்கை செய்வதற்குரிய அந்த ஒழுங்கை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். எனக்கு அதுக்கு பிறகுதான் இவர் யாரப்ப எனக்கு முதல் ஒரு வைத்தியர் தான் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தவர். அவர் இப்பொழுது இங்கு இல்லை. அந்த வைத்தியர் தான் சொன்னார், இப்படி டிசிடி என்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒன்று இருக்குது, அதுக்கு ஐயா தான் தலைவராக இருக்கிறார், அவர் தான் இப்படியான விஷயங்களை செய்து தந்தவர். நான் அதுக்கு பிறகுதான் எங்களோட போகேக்க சின்ன சின்ன போர்டு எல்லாம் இருக்கும், பார்த்தால் யாரென்று பார்த்தால் அதுக்குள்ள டிசிடி என்று இருக்கும். இப்போ அதுக்கு பிறகுதான் எனக்கு தெரியும். அப்போ அந்த மூட்டம் தான் எங்களோட அன்பு மாஸ்டரும் இப்படி எங்களுக்கு இப்படி ஒரு தேவை ஒன்று இருக்குது, இதை செய்ய வேணுமென்று
கண்டுபிடிச்சு பார்க்க.
கதைச்சு ஐயா ஓமன்று சொல்லி இதை தொடங்கினா பிறகு நிறைய பிரச்சனைகள் ஐயாவுக்கும் வந்தபடியால், நாட்டிலேயும் சில பிரச்சனைகள் வந்தபடியால் இதை கண்டினியூ பண்ண அன்பரசன் மாஸ்டர் காலமும் பின்னேரம் ஐயாட்ட போய் ஐயாவுக்கு விளங்கப்படுத்தி ஒரு மாதிரி இதை செய்து முடிக்கணுமெண்டு என்னோடையும் அடிக்கடி கதைப்பார், ஐயாவோட கதைப்பார், எம்எஸோட கதைப்பார், எல்லாமே ஓடி திரிஞ்சு அதை செய்து முடித்த அன்பரசனுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஐயாவும் ஒரு சில காரணங்களுக்காக ஐயா இந்த மனநிலை பாதிக்கப்பட்டிருந்த நேரத்தில் ஐயா இதை செய்யணுமோன்ற ஒரு ஒரு எல்லாருக்குமே வரும். எங்களோட எம்எஸ் சார் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு நல்ல வேலையை சமுதாயத்தில் செய்து கொண்டிருக்க உங்களுக்கு கல்லறையில் விளைக்க நீங்கள் உங்களை அடுத்த ஒரு கேள்வி ஒன்று வரும், இதை நான் செய்ய வேணுமா, இது செய்கிறதால எனக்கு என்ன பிரயோசனம், எனக்கு கடைசியாக கிடைக்கிறது இப்படியான வார்த்தைகள் தானே. அந்த ஒரு மனநிலையில ஐயாவும் இதை கொஞ்சம் விட்டா என்னன்ற ஒரு லெவலுக்கு வந்துட்டார். அதுக்கு பிறகுதான் அன்பரசன் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஐயாவில் போய் கதைச்சு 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 இதை செய்விச்சவர். அந்த அந்த விடயத்தில் இதை பேஷனுக்கு ஒருங்கிணைச்சு கொடுத்ததுல அன்பரசனுக்கும் ஐயாக்கும் மிகப்பெரிய நன்றிகள். அதை விட ஐயா ஒரு குறை ஒன்று சொன்னவர், எங்களுக்கு முதல் கட்டி தந்த கட்டடங்கள் அவ்வளவு வடிவாக மெயின்டைன் பண்ணப்படையிலேன்றது எனக்கு தெரியல, அது எப்போ எங்கே போய் பார்த்த வேண்டு. ஆனால் இந்த இந்த தற்பொழுது எல்லாமே நல்ல க்ளீனாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு எங்களோட அனஸ்தட்டிக் மேடம் இருக்கிறா, எங்களோட அனஸ்தட்டிக் டிபார்ட்மெண்ட் எங்களோட அங்கால இருக்கிற தொகுதி வந்து ஐயா தான் கட்டி தந்திருக்கிறார். நீங்கள் போயிருக்க அதை கட்டாயம் போகணும், அது அவ்வளவு நீட்டாகவும் நாங்கள் இன்றைக்கும் அதை யூஸ் பண்ணி எங்களோட மீட்டிங்குகள் எல்லாத்துக்குமே அந்த இடத்துல தான் மீட்டிங்குக்கு யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் தந்தது மேபி அந்த நேரங்களில் ஒரு சில குறைபாடுகள் இருந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் இயன்றளவு அதை மெயின்டைன் பண்ணுறதுக்குரிய வேலைகளை நாங்கள் செய்வோம். அதுக்குரிய உறுதியையும் இதையும் நாங்கள் தரோம். ஐயாவும் இருக்கிற எங்களோட எம்எஸ் ஐயாவும் அதை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அப்போ நீங்கள் தார எந்த ஒரு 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 சதமுமே அநியாயமாக்காமல் நாங்கள் பேஷண்ட்டுக்கு தொடர்ந்து நீண்ட கால சேவை வழங்கக்கூடிய அளவில் அதை பார்த்துக்கொள்வோம். எண்ணம் உங்களிடம் இருந்து நிறைய இதை மாதிரியான தேவைகளை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் அதை நீங்கள் செலவழிக்கின்ற ஒவ்வொரு சதமுமே இங்கே இந்த எங்களோட சமுதாயத்தைச் சேர்ந்த நோயாளர்களுக்கு கட்டாயம் போய் சேரும். அதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வோம். Thank you.
எல்லாம் இந்த பெரிய அளவு தெரியாத விட்டாலும், ஆனால் எங்களோட வார்ட் மாஸ்டர் எனக்கு இதை பற்றி வந்து என்னோட கதை கேட்கல. நான் யோசிப்பேன், எங்களுடைய ஐயாவை நான் இப்போ காணணும், காண சந்தர்ப்பம் கிடைக்குமாண்டு. அப்படின்னு தெரியல. ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச நாளாவே எங்களோட வார்ட் மாஸ்டர் இருக்கிற டென்ஷன், அந்த பரபரப்பு அதெல்லாம் பார்க்கல நான் யோசிக்கிறது, இது எப்போ சரிப்படுத்தி இது எப்போ முடிப்பாங்க என்று அப்படித்தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா அவர் எனி டைம் வந்து ஒரு டென்ஷனாகவும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவும் எடுப்பார். அவர் நார்மலாகவே எங்களோட மாஸ்டர் வந்து எதையுமே சரியாக செய்யணும், உரிய காலத்தில் செய்யணுமென்ற ஒரு உத்வேகமுடைய ஒரு ஆள். எனக்கு இதில் ஐயாவுக்கு நன்றி சொல்கிற அதே நேரத்தில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் எவ்வளவு பேர் எவ்வளவு பாடுபட்டாங்கன்றதையும் தாண்டி எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா நான் எங்களோட மாஸ்டருக்கு தான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்டா. அவர் என்ன தன்ற
சேவையின் சிகரமாக சமூகம் சார்பாகவும் இவ்வைத்தியசாலையில் சிகிச்சை பெறும் நோயாளர்கள் சார்பாகவும் உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் இவ்வைத்தியசாலைக்கு கடந்த காலங்களில் ஆற்றிய பணிகளான எங்களுக்கு கிளினிக் சென்டர், அத்துடன் இவ்வைத்தியசாலைக்கு காணி கொள்வனவு, அத்துடன் சத்திர புற்றுநோய் வைத்தியசாலைக்கு ஆன உதவிகள், இன்னும் தொடர்ச்சியான மருத்துவ உபகரணங்களின் பங்களிப்பு, ஐயாவின் பங்களிப்பு மற்றும் சத்திர சிகிச்சை கூடத்தினுடைய அனஸ்தட்டிக் பில்டிங்குரிய நிர்மாணித்து அப்படியான பல சேவைகளை வந்து இவ்வைத்தியசாலைக்கு வழங்கியுள்ளார். அத்துடன் இவரது சேவை வடக்கு மாகாணத்துக்கு மட்டுமல்லாமல் இலங்கையின் எப்பாகத்திலும் ஏன் இந்தியாவில் கூட இவரது சேவை வந்து அத்துடன் இவரது சமூக சேவையானது கிட்டத்தட்ட எல்லா துறைகளிலும், கிட்டத்தட்ட கல்வி, சுகாதாரம், கலைத்துறை, சமூக கலாச்சாரம், சமயத்துறை என பல துறைகளிலும் கிட்டத்தட்ட தனி தனி மனிதர்களுக்கான உதவிகள் தொடங்கி அமைப்புகள், பொது அமைப்புகள் என்று பலவற்றிலும் இவரது சமூக சேவை தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. ஆகவே கொடைவள்ளல் உயர்திரு வாமதேவன் தியாகேந்திரன் ஐயா அவர்களின் உன்னத சமூக சேவைகளை என்றும் நாம் மனதில் நிறுத்தி அவர்களுக்கு எமது வைத்தியசாலை சார்பாக உளமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் சத்திர சிகிச்சை விடுதியின் அழைப்பை
செய்து கொடுத்த அனைத்து வேலைகளையும் இப்போ அவர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ, போட்டு விடுறோம், போட்டு விடுறோம். ஸ்கொட்டின் ஃபேன்.
தெல்லிப்பளையில் இன்னும் அவரது சேவைகளை கூட்ட போகிறாரா?
அனஸ்தீசியா இருக்கு, நல்லா இருக்கு. அனஸ்தீசியா மேடம் யூஸ் பண்றாங்க, மீட்டிங் நடக்கிறது. அனஸ்தீசியா அந்த
வைத்தியரிடம் சில ஆலோசனைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்ன செய்யலாம் என்றதை.
அது ஒரு காலம் இனி அது எல்லா விதத்தாலும் இல்லை, அது அந்த நேரம் ஒரு பெரிய கஷ்டமா தான் இருக்கு. நாங்களும் எல்லாம் கிட்டத்தட்ட
அதுக்கு பிறகு பேசாமல் கொஞ்சம் பிரச்சனை வந்தோடனே பேசாமல்
உடையில பிள்ளைகள்.
இதுக்குள்ள வந்துருவாரோ?
உங்களுக்கு அந்த
வந்திருந்தா எல்லாம் செய்திருப்போம் வழி. வந்திருந்தா செய்திருப்போம். எல்லாம்
என்னை ஒரு நாள் ஒரு பெரிய ஆள் கேட்டார், இந்த அரசியலுக்கு போக கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு. யாருன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிய வரும் வேண்டாம். அவரும் கஷ்டப்பட்ட நல்லா இப்பயும் கஷ்டப்படுறார், போக கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு ஏன்னு கேட்டேன். நான் சொன்னேன், அரசியல்வாதிக்கு அவனுக்கு அதான் தொழில். அவன் தன்னை பிள்ளைகளையும் அதுக்கு தான் வளர்த்து வச்சிருக்கான். சரியா? படிய உங்களை விட மாட்டான் அவன் படிக்காம. That is obvious.
தெரியும் தெரியும் தெரியும், ரிட்டையர் பண்ணிட்டான்.
தொடர்ந்து எங்களுக்கு செய்தரணும். கடவுள் உங்களை நல்ல சுகதேகியா வச்சிருப்பேன். நீங்க எங்களுக்கு தொடர்ந்து செய்யலாம்.
உண்மையில வாய்ப்பு.
அடிப்பாங்க, அடிப்போம். அன்பரசனும் சரியான இன்ட்ரெஸ்ட்.
ஓ.
சரியான இன்ட்ரெஸ்ட். விட மாட்டேன்.
நன்றி. எமது வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவுக்கு ஒரு தொகுதி கட்டடத்தினை கட்டி திறந்து வைப்பதற்கு இங்கு வருகை தந்திருக்கின்ற வள்ளல் பிரானாக கலந்து கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய உயர் திரு வாமதேவன் தியாகேந்திரன் ஐயா அவர்களை எமது வைத்தியசாலை சமூகம் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்பதோடு இந்த நிகழ்வினை இந்த ரிபனை கட் பண்ணி இன்றைய இந்த அங்குரார்ப்பண நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு அவரை அன்பாக அழைக்கின்றேன். முதலில் திரைச்சீலை நீக்கமாறு இடம்பெறுகிறது. வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்ற வைத்திய நோயாளர்களின் நலன் கருதி புதிதாக அமைக்கப்பட்ட இந்த நோயாளர்கள் உணவருந்துகின்ற இடமானது திறந்து வைக்கப்படுகிறது.
பார்த்தீங்கன்னா தியாகி அவர்கள் உள்ளே வந்திருந்து கௌரவிப்புகள் நடக்க போகுது இந்த இடத்துல.
இன்றைய எமது இந்த ஒரு தொகுதி புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இன்றைய நிகழ்வின் நாயகனுமாகிய வாமதேவன் தியாகேந்திரன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் எமது வைத்தியசாலை சமூகம் சார்பாக நாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போன்று இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற சத்திர சிகிச்சை நிபுணர்கள், மகப்பேற்று வைத்திய நிபுணர் மற்றும் தாதிய பரிபாலகி, விடுதி சகோதரிகள், தாதிய உத்தியோகத்தர்கள், வைத்தியர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் அனைவரையும் வைத்தியசாலை சமூகம் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இன்றைய நிகழ்வின் முதல் அங்கத்திற்கு நாம் வருகின்றோம். ஆகவே இன்றைய நிகழ்வின் முதல் அங்கமாக நாம் எமது வைத்தியசாலை சமூகம் சார்பாக இந்த எமது வைத்தியசாலை நோயாளர் சேவையில் அதிக பங்காற்றுகின்ற இந்த விடுதி இலக்கம் ஒன்றினுடைய, நான் நினைக்கின்றேன் இந்த கட்டிடத்தை உருவாக்கி தந்த கொடைவள்ளல் நிறைய விதமான வேலைகளை மக்களுக்காக ஆற்றியிருக்கின்றார். அவருக்கு நிறைய பட்ட பெயர்களும் இருக்கின்றது. அவரை கொடை வள்ளல் என்று, தியாகி என்று எல்லாம் பல்வேறு வகையாக இலங்கை முழுவதுமாக அவருடைய புகழ் நிலைத்திருக்கக்கூடிய வகையிலே அவர் பல்வேறு வகையான உதவிகளை பல்வேறு மட்டங்களில், அதாவது கல்வி, சுகாதாரம், கலைத்துறை என்று, அதாவது ஒரு துறை மட்டுமல்லாது பல இடங்களிலும் தனது அதாவது தியாக மனப்பான்மையோடு பல்வேறு வகையான உதவிகளை செய்து வருகின்றார். நான் நினைக்கின்றேன் குடும்ப வாழ்வாதாரமற்ற குடும்பங்கள், வீட்டு திட்டம் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஒரு சாதாரண ஒரு மனிதனால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவரால் பல்வேறு வகையான கோணங்களில் நோக்கப்பட்டு உதவி செய்யப்பட்டு வருகின்றது. ஆகவே நாம் இங்கு அதை பற்றி ஆராயாமல் நாம் நினைக்கின்றேன் எமது விடுதியில் தெல்லிப்பழை ஆதார வைத்தியசாலையில் அதிகளவான நோயாளர் சேவையை வழங்குகின்ற விடுதி இலக்கம் ஒன்று. இந்த விடுதிக்கு அதிகளவான நோயாளர்கள், அதாவது நான் நினைக்கின்றேன் ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு 25 தொடக்கம் ஒரு 30 வகையான நோயாளர்கள் புதிதாக வந்து அட்மிட் பண்ணி வார்டுக்கு சிகிச்சை பெறுவதற்காக அனுமதிக்கப்படுவார்கள். அவ்வாறு அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்கள் வந்து உணவு அருந்துவதற்கு ஒரு அதாவது ஒரு மிகவும் ஒரு குறைந்த தரத்திலாத ஒரு இடம் இல்லை. உணவு அருந்தி, அதாவது அவர்கள் இருந்து உணவு அருந்துவதற்கான ஒரு இடம் இல்லை. நோயாளர்கள் கட்டிலில் இருந்தவாறே நோய் நிமித்தம் காரணமாக அந்த உணவை சாப்பிடுவதை நான் வந்த காலத்திலே இங்கு அவதானித்திருக்கின்றேன்.
சில நோயாளர்கள் இவ்விடத்தில் வந்து சாப்பிடுவதற்கு மிகவும் அருவருப்பாக இருந்து சாப்பிட்டதையும் காண்கிறேன். சில பேர் நாங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த இடத்தில் வந்து உண்மையிலே ஒருவர் சாப்பிட முடியாது. நான் வந்த காலத்திலிருந்து நான் நேற்றையும் நான் இன்றைய இந்த விடுதியில் ஒரு இரவு கடமையாற்றியிருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு நோயாளி தன் மனதால் கேட்டிருந்தார். அவர் நீண்ட காலமாக இங்கு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். தான் முதல் இருந்ததற்கும் இப்படியான ஒரு அறையை நீங்கள் எங்களுக்கு கட்டி தந்திருக்கிறதற்கும் அவருடைய மனதிலே ஒரு மாற்றம் இருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் ஒரு தாதியர்களாக இருந்தாலும் எங்களுடைய அந்த 14 கோட்பாடுகளிலே முன்னுக்கே இருக்கின்ற கோட்பாடு ஒரு நோயாளி உண்பதற்கும் குடிப்பதற்கும் உதவுதல், கழிவேற்றத்துக்கு உதவுதல் என்று சொல்லப்படுகின்ற இதுகள் காணப்படுகின்றது. அப்படியான மிகவும் ஒரு தேவையான ஒரு விடயத்தை அவர் இந்த வைத்தியசாலையின் இந்த விடுதி ஒன்று, அதாவது இந்த விடுதிக்கு அது கட்டாயம் தேவையானது என்பதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு அதை அமைத்து தந்திருப்பதை இட்டு நான் உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அவருக்கு சிறந்த பாராட்டுகளை தெரிவிப்பதோடு அவர் மென்மேலும் இப்படியான சேவைகளை செய்து, அதாவது இந்த விடுதிக்கு ஏன் இந்த சேவை செய்யப்பட்டது என்றால் உண்மையிலே இது எங்களுக்கு தேவையானதும் ஒரு வேண்டப்பட்டதுமாக இருந்த ஒரு பல நாட்கள் நிறைவேறாமல் இருந்த ஒரு சேவையாக காணப்படுகின்றது. ஆகவே நான் நோயாளர்களாக அவர்கள் தங்கள் மனதிலே நேற்று சொல்லப்பட்ட விடயம் வந்து இங்கே சாப்பிடுவதற்கு நாங்கள் வீட்டை விட மிகவும் ஒரு அழகான வசதி எங்களுக்கு செய்யப்பட்டிருக்கின்றது. என்றால் இதிலிருந்து சாப்பிடுவது மிகவும் சௌகரியமாக இருக்கும். நீங்கள் ஒரு நோயாளியை பாருங்கள், நோயாளி விடுதிக்கு வரும்போது அவர் மனதாலும் உடலாலும் கஷ்டப்பட்டு தான் விடுதிக்கு வருகின்றார். அவர் வந்து விடுதியிலிருந்து போகும்போது அவர் தன்னுடைய உடலாலும் மனதாலும் சுகப்பட்டு செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற போது இங்கு இருக்கின்ற நேரத்தில் அவர் ரெண்டு விடயங்களை எதிர்பார்ப்பார். ஒன்று வந்து அவர் தான் ஒழுங்காக குடிப்பதற்கும் உண்பதற்கும் ஒரு சரியான இடம் கிடைக்க வேண்டும். தனது கழிவேற்றத்தை வெளியேற்றுவதற்கும் அதுக்கும் ஒரு சரியான இடம் கிடைக்க வேண்டும். இந்த ரெண்டும் சரியான முறையில் இல்லை என்று சொன்னால் எங்களுடைய ஆரோக்கியம் சுகம் என்பதை நாம் சரியான முறையில் கொடுக்க முடியாது. அந்த வகையில் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய சேவையை மென்மேலும் மெருகூட்டுவதற்கும் நோயாளர்களுடைய சுகத்தை மேம்படுத்துவதற்கும் எமக்கு உதவியவர்களுக்கு நான் அவருக்கு மீண்டும் மீண்டும் வைத்தியசாலை சமூகம் சார்பாக அவருக்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு எமது வைத்தியசாலை சமூகம் சார்பாக சில கௌரவிப்புகள் இடம்பெற இருப்பதனால் உயர்திரு வாமதேவன் தியாகேந்திரன் ஐயா அவர்களை முன்னே வருமாறு இருகரம் கூப்பி அன்பாக அழைக்கின்றேன். கௌரவிப்பார். தொடர்ந்து பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்படும். அடுத்ததாக எமது வைத்தியசாலையின் விடுதியின் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் டி கோகுலன் அவர்கள் மலர் மாலை அணிவித்து அதை பாராட்டப்படும்.
உளங்கனிந்து வழங்கும் சேவைகளை வாழ்த்தி வழங்கும் நன்றி ஜோதி உயர்திரு வாமதேவன் தியாகேந்திரன். அல்லும் பகலும் அள்ளி வழங்கி அகிலத்தார் மனங்களையும் வென்றவரே. கல்லும் கனியும் இரக்க செயல்களால் காசினி போற்றும் உத்தமரே. சொல்லும் செயலும் தூய்மையாகி தொண்டுகள் செய்வதை கடமையாக கொண்டவரே. சொல்கின்றோம் கோடான நன்றிகள் உமக்கு. செய்திட்ட பொதுநலப் பணிகள் கண்டு முல்லைக்கு தேர் கொடுத்து மகிழ்ந்திட்ட பாரி போல அல்லலுறும் நோயாளர் நலன் காத்திட்ட உத்தமரே. தெல்லிப்பழை மருத்துவமனைக்கு கிளினிக் தொகுதியினை அமைத்து தேவையான உபகரணங்கள் பலவும் வழங்கிய வள்ளலே. சத்திர சிகிச்சை விடுதி தன்னை தரமிக்கதாக புனரமைத்து சீர் செய்து தந்த தியாகியே நீ வாழ்க. தள வைத்தியசாலையின் தளத்தில் தடம் பதித்த தன்னிகரில்லா தலைவனே, தானமாக தாங்கள் செய்யும் தர்ம சேவைகள் தடமாகிறது பாரினில். தரமான சேவையினால் தள வைத்தியசாலை தெல்லிப்பளையும் தரணியில் புகழ் பாடும். தங்கள் பெயர் சொல்லி சமூக ஜோதியாக செல்லும் வழியெங்கும் உங்கள் சேவை சிறக்கட்டும், வெல்லட்டும் என்றென்றும் உங்கள் தர்ம சிந்தனை. தொல்லைதரு நோயினின்று நோயாளர் தன்னை காக்க தோள் கொடுத்த பேராளர் நீங்கள் அன்றோ. தொல்லுலகம் உள்ளவரை நின் நன்றி மறவோம் நாம். எல்லாம் வல்ல இறைவனின் ஆசியுடன் என்றென்றும் நிறைவுடனே நீடு வாழ வாழ்த்துகின்றோம். ஆதார வைத்தியசாலை சமூகம், தெல்லிப்பழை.
தொடர்ந்து எமது வைத்திய அவர்களை சந்தன மாலை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்பாக அழைக்கின்றேன். நான் நினைக்கின்றேன், இந்த கட்டட தொகுதி அமைவதற்கு அல்லும் பகலும் மிகவும் கடின உழைப்பால் இந்த வேலையை முடிக்கிறார். தொடர்ந்து எமது வைத்தியசாலை மேற்பார்வையாளர் பரமானந்தகுமார் அவர்களை சந்தன மாலை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்பாக அழைக்கின்றேன்.